YouTube மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு 50 ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush fans யூடியூப் சேனல். நான் உங்கள் சதீஷ்குமார். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா தனுஷ் ரசிகர்களும் மறக்காமல் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ் வந்து லைக் பண்ணி வச்சுங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜுடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி எல்லாருமே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டீங்க. ஃபேஸ்புக் பேஜில் வந்து நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. மாரி 2, மாரி 1 வெற்றியை தொடர்ந்து மாரி 2 படம் எடுத்தாங்க. மாரி 2 வந்து வேறு லெவல் இட்டு இன்னமும் வெற்றிகரமாக திரையரங்கில் வந்து ஓடிட்டு இருக்குது. இந்த படத்தில் கூடிய மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 பாடல்கள், 3 பாடலுமே வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டைகளை வச்சு, அதுவும் Rowdy Baby சாங் சொல்லவே தேவையில்ல. ஏன்னா எல்லா சமூக வலைதளங்களும் பயங்கரமான ஹிட்டு இந்த சாங் தான். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பல சாதனைகளே அடிச்சு நொறுக்கின்னு இருக்குன்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவில் எந்த ஒரு பாடலும் பண்ணாத ஒரு சாதனையை செஞ்சிட்டு இருக்குது. 100 மில்லியன் வியூஸையும் அசால்ட்டாக கிராஸ் பண்ணிச்சு. வைத்திஸ் குலவரி சாங் ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பாடலும் வந்து வைத்திஸ் குலவரி சாதனையை வந்து முறியடிக்காமே இருந்தது. இந்த சாங் வந்து கண்டிப்பாக அந்த வைத்திஸ் குலவரி சாதனையை வந்து கண்டிப்பாக முறியடிக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. 100 மில்லியன் வியூஸ் எப்படி கிராஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி 200 மில்லியன் வியூஸை வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வந்து அசால்ட்டாக கிராஸ் பண்ணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. 100 மில்லியன் வியூஸ் வந்தனால எல்லா பிரபலங்களும் வந்து தனுஷ் அண்ணாக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. பிரபலமான கன்னட நடிகை வந்து ரம்யா, இவங்க வந்து தனுஷ் அண்ணாவுக்கு ஜோடியாக வந்து பொல்லாதவன் படத்தில் நடிச்சிருந்தாங்க. இவங்க தமிழ் படங்கள் என்னென்ன நடிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா குத்து, கிரி, தூண்டில், வாரணமாயிரம், சிங்கம் புலி, இந்த மாதிரி நிறைய படத்தில் நடிச்சிருந்தாங்க. இவங்க காங்கிரஸ் கட்சியில் வந்து 2013 நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வந்து எம்பியாக வந்து தேர்வானாங்க. இப்போ பெங்களூரில் வந்து இவங்க இருக்காங்க. இவங்க வந்து நம்ம தனுஷ் அண்ணா வந்து பாராட்டியிருந்தாங்க. இதனால் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. Rowdy Baby வந்து சாங் வந்து பயங்கரமான சாதனையை செஞ்சுது. இதுக்காக வந்து இவங்க வந்து தனுஷ் அண்ணா வந்து பாராட்டியிருந்தாங்க. இவங்க வந்து தனுஷ் அண்ணாவையும் யுவன் சங்கர் ராஜாவையும் குறிப்பிட்டு 2 ரவுடிகளுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து ட்விட்டர் பக்கத்தில் பாராட்டியிருந்தாங்க. இதற்கு கன்னட ரசிகர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கன்னடத்தில் வந்து எத்தனையோ படங்கள் வந்து வருது, அதெல்லாம் இவங்க வந்து பாராட்ட மாட்டாங்க. ஆனால் தனுஷை வந்து பாராட்டியே இருக்காங்க. கேஜிஎஃப் படம் வந்து கன்னட படம். இந்த படம் வந்து பாகிஸ்தானில் வெளியாகிருக்கு. இந்த படம் 250 கோடிக்கு மேலே வசூலும் செஞ்சிருக்கு. இந்த படத்தை வந்து இவங்க பாராட்டவே இல்லை. ஆனால் ஒரு தமிழ் ஹீரோவை வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து கன்னடத்தில் இருக்கக்கூடிய வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அவங்களுக்கு. இந்த நியூஸ் தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜை யாரெல்லாம் லைக் பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து லைக் பண்ணிங்க. இந்த வீடியோ கிளியர் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி லைக் பண்ணிங்க.